ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துருக்க arshath vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா 90 kids favourite மிட்டாய். 90 kids யார் யார் இருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு இழந்த பொடி இந்த இருக்குது பாருங்க. இந்த பொடியை உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ளேவர்னு பார்ப்போமா? இது வந்து பார்த்தீங்கன்னா இழந்த பொடி இல்லை, குளுக்கோஸ் பொடி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நல்லாவே இருக்குது. இதுவும் அப்புறம் பார்த்தீங்கன்னா காத்தாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. ஒரு தாட்டி நம்ம ட்ரை பண்ணுவோம். அது சூப்பராக சுற்றுங்க. அது போயிடுச்சு. அடுத்ததை பார்ப்போம் நம்ம. அடுத்ததை பார்ப்போம். அடுத்தது இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ 2K kids கூட இது தெரியும். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மம்மி டேடி மிட்டாய். இது மம்மி டேடி மிட்டாய், ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன இருக்கும்னா பார்த்தீங்கன்னா கல்கண்டு. இது பார்த்தீங்கன்னா முட்டாய் இரு இந்த வெள்ளைக்கல் இந்த மாதிரி இருக்குல்ல முட்டாய், அது வந்து பாக்கு. இது சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த காலத்துல எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த காலத்துல சூப்பராக இருக்குது. மம்மி டேடி மிட்டாய் சூப்பராக இருக்கும். அடுத்து சின்ன பிள்ளைங்களுக்குன்னா கொடுக்குறது அதுதான் வாயில் வச்சு விட்ருவாங்க. அது வந்து என்ன மிட்டாய்ன்னு பார்த்தீங்கன்னா குச்சி மிட்டாய். நம்ம எல்லாத்துக்குமே நம்ம பெரிய பிள்ளைங்க கூட அதை சாப்பிட்லாம். இது குச்சி மிட்டாய் சாப்பிட வாயில் வச்சு நம்ம சாப்பிடலாம். இது எப்பயும் போலையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பனானா மிட்டாய். பனானா மிட்டாய் வந்து பார்த்தீங்கன்னா பனானா டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் அது ஒரு மிட்டாய் மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அது வந்து இங்கே ஓரமாக வச்சிடலாம். ஏய் இது நல்லா இருக்குப்பா கிஃப்ட்டு. இந்த கிஃப்ட்டு வந்து உங்களுக்கு ஒன்று உள்ளே வச்சுருக்கேன், அதில் நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். இது அப்படியே நம்ம இங்கே வச்சிடலாம். அதே இது இருக்குது இங்கேயும், நம்ம இங்கே வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இழந்த பொடி. இந்த இழந்த பொடி யார் யாருக்கும் தெரியலன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரியும் இந்த இழந்த பொடி. ஆனால் நம்ம 2K கிட்ஸ்க்குலாம் தெரியாது நினைக்கிறேன் இந்த இழந்த பொடி. இதுவும் மாதிரி நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இழந்த பொடி, இழந்த பேஸ்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அதை உங்களுக்கு காமிக்கிறேன், மிட்டாய் மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புளிப்பு மிட்டாய். புளிப்பு மிட்டாய்னா என்ன நினச்சிக்கிட்டு இருப்பீங்க? புளியில் செஞ்சுருக்காங்க. இனிப்பும் இருக்கும், புளிக்கும் சூப்பராக இருக்கும் இந்த மிட்டாய், ஓகேவா? இந்த பார்த்தீங்கன்னா அது வந்து புளிப்பு மிட்டாய் புளிப்பாதே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கச்சா மாங்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலுக்கு முன்னாடியே விற்கும். அதை நாங்கள் வாங்கி சாப்பிட்ருவோம். ஒரு ரூபா ஒரு பைசா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது அந்த மாதிரி அவங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று ஒரு ரூபாய் ஆக்கிட்டாங்க. சூப்பர்ரா, ஒன்று ஒரு ரூபாய் ஆக்கிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன வந்து பார்த்தீங்கன்னா சூட மிட்டாய். சூடத்தெல்லாம் யாரும் பொறுத்து வச்சுட்டாங்க, சூட மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. எப்போ இருக்கும் உங்களுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும் இந்த மிட்டாயும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புளிப்பு மிட்டாய். இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரொம்ப நாள் இருக்கும் இதெல்லாம் நம்ம பார்த்து. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் கடையில் விற்கிது, நாங்கள் போய் சாப்பிடுவோம், வாங்கி சாப்பிடுவோம். அது வந்து ஒன்று ஒரு ரூபாதே. இது எவ்வளோன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சொன்னேன் பாருங்க, இழந்த பொடி. அது வந்து பார்த்தீங்கன்னா இழந்த மிட்டாய். இது எப்படி இருக்குன்னா உள்ளே பிச்சு காமிக்கிறேன். இன்னும் உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இதை ஃபஸ்ட்டு வைப்போம். அது இது பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் மிட்டாய். கொய்யாக்காய் மிட்டாய் எப்பயும் போல இந்த மாதிரி உருண்டையாக இருக்கும், நல்லா இருக்கும் கொய்யாக்காய் மிட்டாய். கொய்யாக்காய் மிட்டாய் அல்ட்ரா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு மிட்டாய். புளிப்பு மிட்டாய் பார்த்தீங்கன்னா சூப்பராக புளிப்பாகவே இருக்கும். ஸோ அது மாதிரி புளிப்பு மிட்டாய். புளிப்பு மிட்டாய் யார் யார் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க புளிப்பு மிட்டாய்ன்னு சொல்லி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்பயும் நான் இதை பார்த்துருக்கேன், ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இதை பார்த்து. ஹாட் சாக்லேட்டு. ஹாட் சாக்லேட் உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இதோ இந்த மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜவ்வு மிட்டாய் மாதிரி உள்ளே ரெட் கலரில் இருக்கும். ஜாம் இருக்கும். சரி, ஜாம் இருக்கும் உள்ளே. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாம் சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம அந்த இது அப்படியே நம்ம அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கப்ப அந்த ஜாம் வரும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே கைஸ், இது நம்ம நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை பாருங்கள். இது என்ன இருக்குன்னு பார்ப்போமா? ஒன்றும் இருக்காது, என்னன்னு பார்ப்போம். நீங்கள் என்னென்ன மிட்டாய் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க, என்னென்ன மிட்டாய் பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி 2K kids உங்களுக்கும் இதில் ஒரு இது கொடுக்குறேன். இதில் என்னென்ன மிட்டாய் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்கன்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தெரியுங்களா? சாரிங்க, இதில் லாஸ்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீரக மிட்டாய். சீரக மிட்டாய் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நிஞ்சா ஹட்டோரி. இதை நெத்தி ஒட்டிட்டு நான் தான்டா நிஞ்சா ஹட்டோரி, நீங்கள் விளாடுங்க, ஓகேவா? சாரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரக மிட்டாய் இருக்குது. உடம்புக்கு உங்களுக்கு இதில் என்ன மிட்டாய் பிடிச்சிருக்குன்னு, உங்களுக்கு என்னென்ன மிட்டாய் இதில் பிடிச்சிருக்கு, என்னென்ன மிட்டாய் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்டி கிட்ஸுக்கு நீங்கள் என்னென்ன மிட்டாய் இப்போ இந்த இதில் வந்து இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.